ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் ரோமையர் அதிகாரம் ஐந்து இறைவசனம் ஒன்பது. ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவின் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தானங்களிலே மிக உயர்ந்த தானம் இரத்த தானமே. ஆம், மனித உயிர் இரத்தத்தில்தான் உள்ளது. எனவேதான் உடலில் எந்த ஒரு நோயின் தாக்கம் இருந்தாலும் இரத்தத்தை மருத்துவர்கள் பரிசோதித்து பார்க்கிறார்கள். வேதத்தில் தொடக்க நூலில் பொறாமையின் காரணமாக காயின் தம் சகோதரன் ஆபேலை கொன்றதன் விளைவாக ஆபேலின் இரத்தம் கடவுளிடம் நியாயத்திற்காக முறையிட்டதாக காண்கிறோம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள இரத்தம் நம் அனைவரின் பாவங்களிலிருந்து நம் உயிரை மீட்க அவர் தம் கடைசி துளி இரத்தம் வரை ஈடாக கையளித்தார். ஏனெனில் பாவத்தின் சம்பளம் மரணம். அவர் தம் மரணம் எப்படியாக இருக்கும் என்பதை முன்னறிந்திருந்தார். எனவேதான் கெத்செமனேயில் அவருடைய வியர்வை துளிகள் இரத்தமாய் சிந்தப்பட்டன. அவர் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்திருப்பார் பிரியமானவர்களே. மேலும் சிலுவை மரணம் அவமானத்தின் சின்னமாக கருதப்பட்டது. ஆனால் அவர் நம் பாவங்களுக்காக அவமானங்களை, காயங்களை, வேதனைகளை நமக்காய் சுமந்து இரத்தத்தை சிந்தி மனித குலத்தை மீட்டெடுத்தார். அந்த பரிசுத்த இரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் மூடுகிறது. எவ்வளவு விலையேறப்பெற்ற மரணம் பாருங்கள். அது நமக்கு ஜெயத்தை கொண்டு வருகிறது. எனவே நாம் நம்முடைய பழைய சுபாவங்களை களைந்து இயேசு விரும்புகிற புதிய சுபாவத்தை நம்முள் வளர்ப்போம். அவருடைய கல்வாரி சிலுவையையும் அவர் நமக்காய் சிந்தப்பட்ட பரிசுத்த இரத்தத்தையும் தியானித்து அவருடைய பட்டயமாகிய வசனத்தை பிடித்து கொண்டு நாம் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை பரிசுத்தமாக்கி நாங்கள் எங்களையே ஆராய்ந்து எங்களுடைய பாவங்களிலிருந்து விடுபடவும் புது சிருஷ்டியாய் நாங்கள் மாற உமது ஆவியின் கனிகளால் எங்களை நிரப்புவீராக. மேலும் பரிசுத்த ஆவியின் போதனையின்படி ஞானத்திலே எங்களை நடத்து எங்களை நடத்த உமது அருளை தருவீராக. இந்த ஜெலிய ஜபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் ஜெயத்தின் நாளாக அமையட்டும். Praise the Lord.